நானும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்க போயிடுவேன். பாய் பாய்டா. அதுதான் படிச்சேனே. யூடியூப்ல லைவ் வர்றீங்களா? ஹவுஸ் ஓனர்னு. இதெல்லாம் டூ மச்சா இல்ல? நான் என்ன இங்க, ஹாய் பிரியா குரு. நான் என்ன இங்க 10 மாடி ஃப்ளோரா கட்டி வாடகை விட்டு வச்சிருக்கேன்? நல்லா கேட்டேன். நல்லா சொன்னேன். ஆமா சதீஷ். ஓய் எஸ்கே, என்ன கிண்டலா? நக்கலாயா உங்களுக்கு? சதீஷை பார்த்தா அப்படியே தெரியுது. அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை. Only tea lover. ஏழையும் சிறு பிரதர், இன்னைக்கு பரோட்டாசியா நீங்க? ஜேகே என்ன சாப்பிட்டேன்? எந்த ஐடியில பார்த்தீங்க? ஐடி நேம் தான் கேட்டேன். ஐடி நேம் சொல்லுங்க. Hi bro. ID name சொல்லுங்க. Hi JK. Idli தொக்கு, சிக்கன் தொக்கு. எப்படியோ பண்ணிட்டீங்களா அதிசயமா? ஓகே, அப்பனா சரி. அப்பனா கூட்டிட்டு வா. செல்லம்மா தாத்தா. செல்லம்மா தாத்தாவா? செல்லம்மா தாத்தானா மலேசியால வணக்கம்னு அர்த்தம். இரவு வணக்கம். என்ன ரெடி? குட் மார்னிங்கா? என்ன ட்ரீட் வேணா சொல்லு. போச்சு, நான் பயம் எனக்கு வேணும். ஓகே. ஓ, அவ்வளோ சீக்கிரம் போய் வீடியோ எப்படி பார்த்துட்டு வந்தீங்க? ஓ, இதுல வந்து ஃபுல்லாக வெளில போய் பார்த்துட்டு வந்தீங்களா? சரி ஓகே, நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஓகே, கடைசி சனிக்கிழமை சாமி கும்பிடு. ஓகே. எஸ்கே, அந்த வீடியோ பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு ரீல்ஸ் போட்டிருப்போம். Sathishsumii ஐடியில் போட்டிருப்போம். பெருமாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் போட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல, ஷார்ட்ஸு எல்லாருக்குமே சொல்கிறேன். அங்கே இருக்கார்ல பெருமாள், அந்த பெருமாள் கோயிலுக்கு கீழே தான் நமக்கு வீடு. அந்த இடம் வீடு இல்லை இப்போதைக்கு, எம்டி லேண்ட் வாங்கியிருக்கோம் இல்லையா?
ஆமா, மலேசியால தான் இருக்கேன். இனிமே மலேசியானே சொல்லிட்டு இருப்பா. தல வந்து டீ போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் ரொம்ப காரமா சமைச்சிட்டேன். சாப்பிட முடியல. டீ போடுறாங்க. இல்லைனா டீ போடுவாங்க. டீ போடுறதுக்கு புது காரணம். ஓ! அப்படியா அக்கா? எஸ். என்ன சாப்பிட்டீங்க? காரமான பிரியாணி. இல்ல பிரியா, நான் என்ன பண்ண, தயிர் இருக்குன்னு நினைச்சிட்டு வாங்காம வந்துட்டேன். நான் வீட்லலாம் போட மாட்டேன். எப்பயாச்சும் போடுவேன். ரேரா தான். மோஸ்ட்லி வெளியில வாங்கிக்குவேன். ஏன் எனக்கு கோல்ட் ஆயிடும் அதிகமா. எதுவுமே குளிர்ச்சி சாப்பிட்டுட்டா செட் ஆக மாட்டேங்குது. அதனால தயிர் இருந்தா நான் அதிகமா சாப்பிடுவேன். அதனால சரி, ரேரா தான் வாங்கிக்குவேன். எப்பயாச்சும் தான் வாங்குவேன். நான் வாங்கவே இல்லை இன்னைக்கு. அது என்னன்னா திருப்பி கடைக்கு போகணுன்றதுக்காக சோம்பேறித்தனம் பட்டுட்டு போல. அது என்னாச்சு, ஐயோ! சொல்லவே முடியல. கவனக்குறைவா போட்டேனா, இல்ல என்ன இதுல போட்டேனோ அவ்ளோ போட்டுட்டேன். ஆமாமா. இருக்கு, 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 இருக்கு. ஓகே ஹவுஸ் ஓனர் ஜி. நமக்கும் வீடு கொஞ்சம் வாடகைக்கு விட. எது நான் வாடகைக்கு வீடு வேணுமா? பேச்சுலர்ஸ்க்குலாம் வீடு தரமாட்டோங்கோய். வணக்கமுங்கோ. வாங்க ஐசு சிஸ்டர். வாங்க, welcome sister. பார்த்தேன் உங்களோட ஒரு குட்டி விலாக் பார்த்தேன். மினி விலாக் பார்த்தேன். சூப்பரா போட்டிருக்கீங்க. Good job. இன்னும் க்ரோ பண்ணுங்க நல்லா. இன்னும் ஒரு ஒரு படி மேல போய் ட்ரை பண்ணிட்டே வாங்க. உங்க அச்சும் ஒரு நாள் கண்டிப்பா சக்சஸ்ல போய் முடியும். ஜேகே அப்ப எங் அக்கா எங்க போறது? அத சொல்லு. எஸ்கே என்ன கமெண்டா? புரியல, புரியல. எஸ்கே என்ன கமெண்ட்? லேண்ட் பக்கத்துல ஒரு பில்டிங் இருக்கான்னு கேட்டிருக்காரு.